ஒன்னு ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல கேருபீன்களுக்கு ரெண்டு சட்டைகள் இருந்ததாக, அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு மேல இருந்த கேருபீன்களுக்கு ரெண்டு சட்டைகள் இருந்ததாக பார்க்கிறோம். ஆனா வசனத்துல நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், வசனம் சொல்லி இருக்கு, கேருபீன்களுக்கு ஆறு சட்டைகள், அவ்வாறு சட்டைகள் இருந்ததாக ஏசாயா புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு மகள் கேட்டிருக்கிறாங்க, ஏசாயா புஸ்தகத்துல இப்படி சொல்லியிருக்குன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க உடன்படிக்கை பெட்டிக்கு மேல இருக்கிறதான அந்த கேருபீன்களுக்கு ரெண்டு சட்டைகள் இருக்கிறதாக இருக்கு, ஆறா ரெண்டா, எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலா ஆஸ் பர் பைபிள் ஏசாயா தரிசனத்துல பரலோகத்தை பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது அங்க இருக்கிற கேருபீன்கள், அதாவது தூதர்களுக்கு ஆறு சட்டைகள் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு மேல இருக்கிற கேருபீன் வந்து ஒரு மாதிரி நிழலாட்டம். இதை தேவன் வந்து ஒரு அடையாளத்துக்காக சொல்லி இருக்கிறார். இதுக்கு பின்பாக ஆவிக்குரிய சத்தியங்கள் உண்டு. அதாவது உடன்படிக்கை பெட்டிக்குள்ளையும் அந்த ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ளையும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் அந்த ஒரு ஆவிக்குரிய சத்தியம் உண்டு. அது வந்து ஒரு நிழலாட்டமா இருக்கு, அவ்வளவுதான். சோ அதுல வந்துட்டு ஆண்டவர் வந்து ரெண்டு சட்டைகளோடு கூட கேருபீன்களை வச்சாரு அப்படிங்கிறது வந்து ஒரு இமேஜ். ஆனால் நிஜம் எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த ஏசாயா புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் அவ்வாறு சட்டைகள் இருந்தாக சொல்லப்பட்டிருக்கு. சோ அதனால ரெண்டு சட்டைகளால் மூடி, ரெண்டு சட்டைகளால் பறந்து, ரெண்டு சட்டைகளால் தன் கால்களை மூடி அவரை பரிசுத்தர் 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 என்று அவங்க இரவு பகலும் ஆராதிக்கிறாங்க. இதுதான் அங்க ஆக்சுவலா சொல்லப்பட்டிருக்கு. அதனால தூதர்களுக்கு ஆறு சட்டைகள் தான், ரெண்டு சட்டைகள் அல்ல. நாம் இந்த ரெண்டு சட்டைகள் அப்படிங்கிறத காலகாலமா எல்லா டிராமாலையும் படங்கள்லையும் நம்ம அப்படி பார்த்துட்டதுனால நாம் அதை அப்படி நினைக்கிறோம். மற்றபடி தூதர்களுக்கு ஆறு சட்டைகள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. நம்ம அடுத்த கேள்விக்கு போலாம். முத்திரைகள், எக்காலங்கள், கலசங்கள், இந்த மூணுத்துக்கான வித்தியாசத்தை கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன சந்தேகம்னா, அர்மகெதான் ஆயத்தம் அப்படிங்கிறதான ஒரு செய்தியில நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்னா, ஐப்ராத் நதி வற்றி போயிற்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அந்த இடத்துல கலசங்கள் ஊற்றப்பட்டதை போல காணப்படுது. ஆனா நீங்க முத்திரைகள் காலத்துல வாழ்றோம் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப கலசங்கள் ஊத்தப்பட்டாச்சா இல்ல முத்திரை காலத்தான் இருக்கிறோமா? எங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலா ஐப்ராத் நதி மற்ற நதிகளை போல வற்றத் தொடங்கி இருக்கிறது, இது ஒரு அடையாளம். ஆனால் அந்த கலசம் ஊத்தப்படுகிற காலத்துல அது முற்றிலுமாக வற்றி அந்த கிழக்கத்திய ராஜாக்கள் அத்தனை பேர் வருவதற்கான ஒரு வழியை அது முழுவதுமாக ஆயத்தம் பண்ணும். அது அப்பதான் நடக்கும். இப்ப அதுக்கான ஒரு ஆரம்ப நிலை நடக்குதுன்னு சொல்றோம். அந்த ஆரம்ப நிலை நடக்கிறது தான் நம்ம இப்போ உங்க சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா கலசங்கள் ஊத்துகிற காலம் இது அல்ல, இது முத்திரைகளினுடைய காலம். இப்ப நம்ம அந்த ஆறு முத்திரைகள் காலத்துல தான் இருக்கிறோம். ஆறாம் அதிகாரத்துல வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லப்பட்ட ஆறு முத்திரைகள் காலத்துல நம்ம இருக்கிறோம். நிறைய பேருக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு, இன்னொருத்தரும் கேட்டிருக்கிறாங்க. நாலாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோமே, இங்கே ஏறி வா அப்படின்னு சொல்லி யோவானை பார்த்து சொல்றாரு, அப்பதான சபை பரலோகத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. யோவான் சபைக்கான ஓமைன்னு யார் சொன்னது? எந்த இடத்துல அதுக்கான இருக்கு? எந்த இடத்துல எந்த அடையாளமும் இல்லை. அது யோவானே தான் சொல்றார். இப்போ யோவானை பார்த்து என்ன சொல்றாரு? ஏழு சபைகளுக்கு நீ எழுது, ஆசியாவில் உள்ள சபைகளுக்கு எழுதுன்னு தான் சொல்றார். கடைசியா சொல்லும் போது யோவானே சொல்றாரு, ஆவியும் மனவாட்டியும் வா என்பார்களாக.
யோவான் என்பது சபைக்கான அடையாளமாக சொல்லப்படலை. இப்ப சிலுவையில தொங்கும் போது கூட மரியாளை வந்து யோவான் கையில ஒப்படைக்கிறாரு, இதோ உன் மகன், இதோ உன் தாயின்னு சொல்லி. அதை நீங்க ஆவிக்குரிய விதத்துல பார்த்தா கூட மரியாள் என்கிறதான சபையை யோவான் கையில ஆண்டவர் ஒப்படைக்கிறார். அதான் அங்கே வருதே ஒழிய யோவான் சபைக்கான அடையாளமாக ஒரு இடத்திலும் சொல்லப்படவே இல்லை. இங்கே ஏறிவான்னு சொன்னது அது யோவானத்தான் குறிக்கும். இப்ப யோவான் உள்ள போறாரு. போற யோவான் எங்கேயாவது சபையை பார்த்தாரா, ஜனங்களை பார்த்தாரா அப்படின்னா இருபத்தி நாலு மூப்பர்களையும் நான்கு ஜீவன்களையும் தான் பார்க்கிறாரு, தூதர்களை பார்க்கிறார். அதை தவிர்த்து ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல தான் அவர் திரளான ஜனங்கள் அங்கே நிக்கிறத பார்க்கிறார். சகல கோத்திரத்திலிருந்தும் ஜாதிகளிலிருந்தும் பாஷகர்ந்தும் மீட்கப்பட்டதும் ஒருவரும் எண்ணக்கூடாதுமாகிய திரளான கூட்டமாகிய ஜனங்கள் அங்க இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்கதான் ஆறாம் அதிகாரத்துக்கு பிறகுதான் யோவான் ஒரு பெரிய கூட்டத்தையே பார்க்கிறார். அதை தான் நம்ம சொல்றோம், ஆறாம் அதிகாரம் காலத்துல, அதாவது முத்திரைகள் உடைக்கப்படுகிற காலத்துல, நம்முடைய காலத்துல சபை எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது கடைசி காலம் இல்ல, கடைசி காலம் எல்லா காலத்திலும் இருக்கு. உண்மைதான், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாகவே கடைசி காலம் தொடங்கிருச்சு. அதை தான் நாங்க இப்பவும் சொல்றோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த கடைசி காலம் கடைசி காலம் ஒரு பயமுறுத்துறாரு, கடைசி காலம் எல்லா காலத்திலும் தான் இருக்கு, அது கடைசி காலம் வரும்போது வரும், நம்ம எல்லா நாளும் ஆயத்தமா இருக்கணும். அதை தான் சொல்றேன், அன்னைக்கும் அவர்கள் ஆயத்தமா இருந்தார்கள். அன்னைக்கு அவங்க ஒரு அடையாளத்தை பார்த்து ஆயத்தப்பட்டாங்க. இப்போ சீஷர்கள் போய் இயேசுவை கேட்கறாங்க, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்னன்னு கேட்கறாங்க. மத்தேயு இருபத்தி நாலு மூணுல எதுக்கு அடையாளம் கேட்கறாங்க? வருகைக்கான அடையாளத்தை அவங்க கேட்கறாங்க தானே. அப்புறம் இப்ப நடக்கிற அடையாளங்கள் எல்லாம் வருகைக்கான அடையாளங்கள் கிடையாது, அது காலகாலமா நடக்குதுன்னா அப்புறம் அந்த அடையாளங்கள் எதுக்கு ஆண்டவர் கொடுத்தாரு? இப்போ பேதுரு புஸ்தகத்தை எழுதும் போது கடைசி காலத்துல பரியாசக்காரர் வந்து இப்படி எல்லாம் சொல்லுவாங்கன்னு இருக்கு. அந்த அடையாளம் எதுக்கு கொடுக்கப்படுது? திமோத்தேயுக்கு எழுதும் போது கடைசி காலத்துல மனுஷர் தற்பிரியராயும் பண ஆசை இப்படி இருப்பாருன்னு இருக்கு. எதுக்கு அந்த அடையாளம்? கடைசி காலத்துல அடையாளமே வேண்டாம், அடையாளத்தை பத்தி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வேதம் தெரிஞ்சவங்களே பேசும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் இந்த அடையாளங்கள்லாம் எதுக்கு தான் கொடுத்திருக்கிறாரு? வசனம் தெளிவா சொல்லுது, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன. அப்படி இருக்கும்போது நமக்கு தெளிவா அந்த அடையாளங்கள் நடக்கிறது. ஆறாம் அதிகாரத்தினுடைய அடையாளங்கள் இப்ப நடக்குது. அப்போ வருகை என்பது இப்ப சம்பவிக்க வாய்ப்பு இருக்கிறது தான் நம்ம சொல்றோம். இன்னைக்கு நடக்கும் போது இப்ப நடக்கும் போது அப்படி சொல்லல, எப்ப வேணாலும் வரும், ஆயத்தமா இருக்கணும். இந்த அடையாளங்கள்லாம் நடக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஆயத்தத்தை நம்ம ரெடி பண்றோம், அவ்வளவுதான். சரி, இப்போ இதுதான் முத்திரைகளின் காலம். எக்காலத்தினுடைய காலம் எங்க இருக்கு? உபத்திரவ காலம் தொடங்க ஏழு வருஷம். அதுல முதல் மூன்று வருஷம் எக்காலத்தினுடைய காலம், ரெண்டாவது மூன்று வருஷம் கலசத்தின் காலம். இதைத்தான் உபத்திரவம், மகா உபத்திரவம்னு சொல்றோம். இப்ப இந்த முதல் மூன்று வருஷம் கைவிடப்பட்ட சபை, அதாவது இப்ப சபை இருக்குது, நாம எல்லாம் ஒரு கூட்டம் எடுத்துக்கொள்ளப்படும், ஒரு கூட்டம் கைவிடப்படும். அந்த கைவிடப்பட்ட கூட்டம் இருக்குது, அவர்களுக்கு தான் உபத்திரவம் வரும். அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்கிற ஒரு காரணத்துக்காக அவர்களுக்கு உபத்திரவம் வரும். அந்த உபத்திரவத்தை தான் நம்ம எக்காலம்னு சொல்றோம். ரெண்டாவது மூன்று வருஷம் யூதர்களுக்கு மகா உபத்திரவம். இது வரும்போது கலசங்கள் ஊற்றப்படும். சோ இதெல்லாமே ஏழு வருஷம் நடக்கிற சம்பவம். இதுதான் இதோடைய பார்ட் டைம் லைன். உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. ஈஸியா புரியறதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன்.
வருகைக்கு முன்னாடி இந்த முத்திரைகள், ஏழாவது முத்திரை ஊத்தப்படும் போது முதலாம் எக்காலம் ஊதப்படும். முதல் மூன்று வருஷம் ஏழு எக்காலம், அடுத்த மூன்று வருஷம் ரெண்டாவது மூன்று வருஷம் ஏழு கலசம். இதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு ரெண்டு சாட்சிகள் வராங்கன்னு இருக்கு வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரத்துல. இந்த ரெண்டு சாட்சிகள் யார், இவங்க யாருக்கு ஊழியம் பண்ண போறாங்க? இவங்களை பத்தி ஏற்கனவே நிறைய வசனத்துல இருந்தே நம்ம ப்ரூஃப் கொடுத்துட்டோம். ஆனா இவங்க யாருக்கு ஊழியம் பண்ண போறாங்கன்ற கேள்விக்கு தான் இப்ப நம்ம பதில் சொல்றோம். இவங்க யாருங்கிறதுக்கு நம்ம என்ன பதில் சொல்றோம் அப்படின்னா, அவர்கள் மோசேயாவும் எலியாவும் இருக்கத்தான் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா அதுக்கு ரெண்டு ரீசன். அந்த பதினோராம் அதிகாரத்துல அவங்க ரெண்டு பேர் செய்கிற காரியங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டு காலத்துல மோசேயும் எலியாவும் செய்தது. அதாவது வானத்தை அடைப்பது, தண்ணீரை ரத்தமாய் மாற்றுவது, இதெல்லாமே வந்து மோசேயும் எலியாவும் செய்தது. இது ஒரு ரீசன். ரெண்டாவது ரீசன், இயேசுவை பார்க்க வராங்க. இயேசுவை பார்க்க வந்தது மருவமலையில யாருன்னு பாத்தீங்கன்னா எலியாவும் மோசேயும் தான் வராங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்கன்ற ஆவிக்குரிய சத்தியம் நமக்கு தெரிஞ்சிருச்சுனாலே இந்த ரெண்டு பேர் தான் அந்த ரெண்டு பேர், ரெண்டு சாட்சிகள் அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக தெரிய தொடங்கிடும். சரி, இவங்க வந்து அந்த ஏழு வருஷத்துல என்ன பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவர்கள் அந்த கைவிடப்பட்டதான இஸ்ரவேலர்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் பாதுகாக்கப்படுகிற இஸ்ரவேலருக்கு, ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பதாம் வசனத்துல இஸ்ரவேல் கோத்திரத்துல கோத்திரத்துக்கு பன்னிரெண்டாயிரம் பேராக ஒரு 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 லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் அங்க இருக்கிறாங்க. இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் தான் பாதுகாக்கப்படுவார்கள். இவர்களுக்கு தான் அவர்கள் போதிப்பார்கள். முதல் மூன்று வருஷம் மொத்தமா உலகத்துக்கே சொல்லுவாங்க. அப்புறம் இவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்களுடைய ஊழியத்தின் முடிவுல இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரை பாதுகாப்பாங்க. எதுக்குன்னா இவங்க தான் ஆயிரவர் அரசாட்சியில மாம்சத்துல பலுகி பெருகிறவங்க. இவங்களை அதுக்காக தான் பாதுகாக்கப்படுகிறது. சோ இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேருக்கு தான் அவங்க என்ன செய்ய போறாங்க, ஊழியம் பண்ண போறாங்க. இப்ப இதுல இந்த கேள்வி வந்ததுனால இதோட கூட இன்னொரு கேள்விக்கான, ஏற்கனவே கேட்ட கேள்விக்கான பதிலையும் சேர்த்து சொல்றேன். இப்ப அந்த ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வசனத்துல தான் கோத்திரம் இல்லையே, அந்த இடத்துல தான் கோத்திரம் கொடுக்கப்படலையே ஏன் அப்படின்னு கேட்கிறாங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல இந்த பனிரெண்டு கோத்திரங்களை பத்தி பேசும்போது யாக்கோபு சொல்ற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. கடைசி காலத்துல நடக்கிறதை நான் உங்களுக்கு சொல்லுவேன்னு சொல்றார். நிறைய பேர் அந்த வார்த்தையை மிஸ் பண்ணிடுவாங்க. யாக்கோபு சொல்ற வார்த்தையை நல்லா கவனிங்க. கடைசி காலத்தில் சம்பவிக்கிறதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்றார். அந்த இடத்துல என்ன வார்த்தையை அவர் சொல்றாரு அப்படின்னா, தான் கோத்திரத்தை பத்தி சொல்லும் போது அது வழியில் கிடக்கும் விரியன் அப்படின்னு சொல்றார். குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவர் மல்லாக்க விழும்படி. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வெளிப்படுத்தின விசேஷத்துலதான் வெள்ளை குதிரையில இயேசு கிறிஸ்துவானவர் வருவார்னு வசனம் சொல்லுது. அவர் வரும்போது அந்த வழியில் கிடைக்கிற விரியன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த விரியன் வந்து வழியில் கிடக்குது, குதிரை மேல் ஏறி இருக்கிறவர் மல்லாக்க விழும்படி குதிங்காலை கடிப்பான் அப்படின்றது பிசாசுக்குரிய சுபாவம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல பதினஞ்சாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நக்குவாய்னு இருக்கும். சோ இந்த சுபாவம் பிசாசினுடைய சுபாவம். இந்த சுபாவத்துக்கு தன்னை விட்டு கொடுக்கிறது தான் கோத்திரம். அதாவது பிசாசினுடைய கோத்திரத்துக்கு தன்னை விட்டு கொடுக்கிறது, அவனுடைய எண்ணங்களுக்கு விட்டு கொடுக்கிறது. அதனால தான் தான் கோத்திரம் பிசாசின் கோத்திரமாய் மாறி விடுகிறது. இதைத்தான் நம்ம ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, தான் கோத்திரத்துல வந்து அந்தி கிறிஸ்துவானவன் வருவான் கடைசி காலத்துல, அவன் வந்து ஜனங்களை மோசம் போக்குவான், அதாவது இஸ்ரவேலர்களை மோசம் போக்குவான். அப்படி மோசம் போக்கும் போதுதான் இஸ்ரவேலர்கள் தான் கோத்திரத்திலிருந்து தங்கள் கோத்திரத்திலிருந்து ஒருத்தன் வரும்போது அவனை மேசியாவாக ஏற்றுக்கொள்ள அவங்க தயங்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் அது மேசியா இல்லைன்னு சொல்லி அந்த தான் கோத்திரத்தை பத்தி சொல்லுவாங்க. உண்மையாகவும் இருக்கலாம். ஆனால் வெளிப்படுத்தல் ஏழாம் அதிகாரத்துல தான் கோத்திரம் இல்லை, அதுக்கு பதிலாக மனாசே கோத்திரம் உள்ளே வந்து விட்டது. சோ இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற இந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேருக்கு தான் அந்த ரெண்டு சாட்சிகள் வந்து என்ன செய்ய போறாங்க, ஊழியம் பண்ண போறாங்க. அந்த ரெண்டு பேர் யாரா இருக்கலாம்? மோசேவாவும் எலியாவும் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கிறது. தான் கோத்திரம் இருக்காது, அதற்கு பதிலாக மனாசே கோத்திரம் உள்ளே வந்துவிடும். காரணம், தான் கோத்திரம் பிசாசின் கோத்திரமாய் மாறிவிடுகிறது. நாம ஒரு பிராக்டிக்கலான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, இந்த மருந்து எடுக்கலாமா எடுக்க வேணாமா அப்படின்னு ஒரு உபதேசம் இருக்கு. இந்த மெடிசன் எடுக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மெடிசன் எடுக்கிறத பத்தி என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது ரெண்டாவது வச்சுப்போம். முதல்ல இந்த வியாதிங்கிறது எங்கிருந்து வந்தது, யார் கொண்டு வந்தது அப்படின்னும் போது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. இந்த வியாதி என்பது பிசாசு நமக்கு பூமியில மனுஷன் பாவம் செய்த பிறகு உள்ளே கொண்டு வந்தது. மனுஷனுடைய சரீரம், மாம்ச சரீரம், அவன் மகிமையில இருக்கும்போது, அதாவது பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இருக்கிற சரீரத்துல ஆதாமுக்கு வியாதி வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் கர்த்தர் அப்பவே உண்டாக்குறதான மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா மரங்களை உண்டாக்குகிறார். மூன்றாவது நாள்ல மரம், செடி, கொடி எல்லாம். இந்த மரங்களை குறித்து சொல்லும்போது வெளிப்படுத்தின விசேஷத்துல மரத்துக்கு ஒரு சுபாவம் இருக்கு. என்ன சுபாவம்னா அது ஆரோக்கியத்திற்கு நல்லது அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்போ நல்ல மகிமையான சரீரம் இருக்கும் போதே ஆரோக்கியத்திற்கான தேவையான ஒரு மரங்களையும் கர்த்தர் உண்டாக்கிறார். அப்ப இந்த மனுஷனுடைய வீழ்ச்சி, இந்த காரியங்கள் எல்லாமே ஒரு முன்குறிக்கப்பட்டதான. ஏன்னா இயேசுவை பத்தி சொல்லும் போது அது உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டின்னு இருக்கு. சோ பலி அப்பவே ரெடியாக்கி வச்சிருக்கிறார். ஒருவேளை மனுஷன் விழுந்தால் இவனை மீட்பதற்கு ஒரு பலி தேவைப்படும் அப்படிங்கறத அப்பயே ரெடி பண்ணி வச்சிருந்தார். அந்த பலி வருகிறத ரெடி பண்ணி இருப்பார்னா மனுஷனுக்கு தேவையான மருந்தையும் அவர் அப்பவே ரெடி பண்ணியிருக்கிறார். ஆனா எந்த மருந்து? இந்த சாப்பாடு. அதான் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க உணவே மருந்து அப்படின்னு சொல்றது காரணம் என்னன்னா, இது எல்லாமே ஆண்டவர் ரெடி பண்ணி வச்சது, ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்திற்கு பிறகு ஏசாயா புஸ்தகம் சொல்கிறது, அவருடைய காயங்களால் நாம் குணமானோம் அப்படின்னு இருக்கு. என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்முடைய வியாதிகள் பலகீனங்கள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய வியாதிகளுக்கான எல்லா வேலையும் இயேசு கொடுத்துட்டாரு. இப்ப நமக்கு வியாதி வந்தாலும் சுகமாக்குற வல்லமை. அதை தான் இயேசு கிறிஸ்துவானவர் அவர் என்ன சொல்றார், நீங்கள் போய் வியாதியஸ்தர் மேல கைகளை வைப்பீர்கள் சுகமாவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பதுல ஆவியானவராலே குணமாக்கும் வரங்களும் அப்படின்னு இருக்கு. அப்ப அந்த குணமாக்குற வரமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பனா குணமாக்குற வரம் ஏன் கொடுக்கப்படுதுன்னா வியாதி இருக்கும்னு அர்த்தம். இப்ப நம்ம என்ன சொல்றோம், அது புறஜாதியாருக்கான வியாதி, அதனால அது குணமாக்குற வரம் நம்ம கிட்ட கொடுத்திருக்காரு, உண்மை. அப்ப அவர்களுக்கு நாம் குணமாக்குற அந்த வரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு, இது அவர்களுக்காக. சரி, இப்ப நமக்கு வியாதி வருமா, வர வாய்ப்பு இருக்குதானா? வேதத்துல ஊழியக்காரர்களுக்கு பழைய ஏற்பாட்டிலையும் வந்திருக்கு, புதிய ஏற்பாட்டிலையும் வந்திருக்கு, வரலன்னா இல்ல.
பழைய ஏற்பாட்டில் எலிசாவுக்கு வந்துச்சு நம்ம பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் திமோத்தியுவுக்கு வந்ததுன்னு பார்க்கிறோம். திமோத்தியுவை பார்த்து சொல்லும்போது நீ கொஞ்சம் திராட்சை ரசத்தை எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்றார். இதை நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதுல ஒரு விஷயம் இருக்கு, இந்த திராட்சை ரசத்துக்கு குணமாக்குற வல்லமை உண்டு, சுகமாக்குற வல்லமை அதுக்கு உண்டு. இப்போ கூட நீங்க பலவிதமான மெடிசன்ஸ் எடுத்தீங்கன்னா அதுல அவங்க யூஸ் பண்றது என்னன்னா ஆல்கஹால். இந்த ஆல்கஹால் எங்கிருந்து வருது? ஒயின்ல இருந்து வருது, திராட்சை ரசத்துல இருந்து தான் எடுக்கிறாங்க. ஸோ இந்த மெடிசன்ஸ் எடுக்கிறது அவர்களுடைய விசுவாசத்தை பொறுத்து. அவங்களுக்கு விசுவாசத்தில் பலவீனம் எல்லாம் இருக்கிறாங்க, எனக்கு வியாதி வந்துச்சு, எனக்கு மருந்து மேல விசுவாசம் இருக்கு, எடுக்குனா நீங்க எடுங்க, அதுல எந்த தப்பும் இல்லை. தெய்வீக சுகத்தை நீங்க விரும்புறீங்க, எனக்கு தெய்வீக சுகம் கிடைக்கும், கர்த்தர் என்னை சுகமாக்குவார் நீங்க விரும்புறீங்கன்னா எடுங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உங்கள் விசுவாசம் உங்களை ரட்சித்தது. அதனால மருந்து எடுக்கிறவனும் மருந்து எடுக்காதவனை பார்த்து பலவீனன் என்றோ, மருந்து எடுக்கிறவன் மருந்து எடுக்காதவனை பார்த்து அவர் வந்துட்டு ஓவர் பரிசுத்தம் பேசுறாங்க, ஓவர் விசுவாசம் பேசுறாங்க. இப்ப நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க மருந்தே எடுக்காம அவர் செத்து போயிட்டாரு அப்படின்னு. மருந்து எடுத்தவர் மட்டும் என்ன நூறு வருஷம் உயிரோட இருந்தாரா? மருந்து எடுத்தவர் இன்னொரு பத்து வருஷம் எக்ஸ்ட்ரா இருந்தாரு. அந்த பத்து வருஷமா மருந்து போட்டுக்கிட்டு நடக்க முடியாம வியாதியோட இருந்தாரு. இவர் மருந்து எடுக்காம சீக்கிரம் போயிட்டார், அவ்வளவுதான். மத்தபடி எடுத்தவனும் எடுக்காதவனும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு விசுவாசம், நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க, இல்ல எனக்கு மருந்து தேவையில்லை, கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார், நீங்க விசுவாசத்தோடு இருங்க, மருந்து எடுக்காம இருங்க. இல்ல இல்ல எனக்கு மருந்து எடுக்கிறது நல்லது, நான் விசுவாசிக்கிறேன், என் மருந்துனால கர்த்தர் என்ன சுகமாக்குவார் அப்படின்னா கர்த்தர் சுகமாக்குறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எத்தனையோ ஊழியக்காரர்கள் மருந்தே எடுக்க மாட்டேன்னு போதிச்ச ஊழியக்காரன் கூட கடைசியா ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்து மருந்து எடுத்ததை நாங்க பார்த்திருக்கிறோம். நிறைய பேர் மருந்து எடுத்துட்டு இருந்தவங்க அந்த மருந்து கடைசியில வேலை செய்யாம இனி மருந்து தேவையில்ல, இது என்ன மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் செலவாகுது, ஆனாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை, இனி மருந்தே எடுக்க மாட்டேன்னு கியூர் ஆனவங்களும் இருக்கிறாங்க. அந்த சாட்சியும் நம்ம கிட்ட இருக்கு. அதனால இதுல யாரும் பலவீனன் பலவானன் அப்படின்ற கான்செப்ட்லாம் கிடையாது. உங்களுக்கு விசுவாசத்துல கொஞ்சம் நீங்க மருந்து மேல வைக்கிறீங்களா, மருந்து எனக்கு சுகமாக்கும்னு நினைக்கிறீங்களா, எடுங்க, ஜெபத்தோட செய்யுங்க, கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். நீங்க மாம்சம் சாப்பிட்றவன் சாப்பிடாதவன் அந்த கணக்கு தான் வச்சுக்கோங்களேன். இது தெய்வீக சுகம் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. அடுத்தவர்களுக்கும் சுகமாக்கலாம், நீங்களும் சுகமாகலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தெய்வீக சுகம் இருந்தா அது நல்ல ஒரு விசுவாசம், நீங்க எடுங்க, உங்களை குற்றமா சொல்லல. இல்ல எடுக்க முடியல, எனக்கு விசுவாசத்துல பலவீனமா இருக்க, எனக்கு மருந்து மேலதான் இருக்கு, எடுங்க, அதுலயும் குற்றம் இல்லை. யாரும் யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் எல்லாரையும் பிள்ளைகளாகத்தான் பார்க்கிறார். நாம தான் இந்த ஏற்றத்தாழ்வெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம மருந்து எடுக்கிறவன் கொஞ்சம் பலவீனம், எடுக்காதவன் பயங்கரமான விசுவாசத்துல இருக்கிறான், எடுக்கிறவங்க நாங்கெல்லாம் வந்து அறிவாளிகள், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. கர்த்தர் எல்லாரையும் உண்மையா தான் பார்க்கிறாரு. அவருக்கு தெரியும் எந்த பிள்ளை பலன் எந்த பிள்ளை பலவீனம், ரெண்டும் அவருக்கு தெரியும். மிஞ்சினது கர்த்தர் கரத்தில் இருக்கிறது. நாம அடுத்த மாதிரி ஒரு கேள்விதான் இது. இந்த மருந்து கேள்வி பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு கேள்விதான். ஒரு சகோதரி வந்து கொஞ்சம் வருத்தமா எழுதியிருக்கிறாங்க. ஆக்சுவலா வசனத்துல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு குழந்தை இல்லை, நான் ரொம்ப வருஷமா எட்டு வருஷமா எங்களுக்கு குழந்தையே இல்லை, நாங்கள் ஊழியம் கூட இப்போ பண்றோம், ஆண்டவர் எங்களை அழைச்சிருக்கிறார், நான் மினிஸ்ட்ரி பண்றேன், ஆனால் என்னுடைய இந்த குறையை காட்டி என் மினிஸ்ட்ரியை குற்றப்படுத்துகிறார்கள். உனக்கே குழந்தை இல்லை, நீ அடுத்தவங்களுக்கு போய் ஜெபம் பண்ணுவியா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு குழந்தை இல்லாத சகோதரி வந்தாங்க, அவங்களுக்கு நாங்கள் ஜெபம் பண்ணோம். அப்போ பக்கத்தில் இருக்கவங்களாம் அவளுக்கே குழந்தை இல்லை, நீ போய் அங்கே போய் குழந்தைய போய் கேட்க போறியா அப்படின்னு சொல்லி அவங்க இந்த மாதிரி குற்றப்படுத்தி அவங்கள வரவிடாம தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எப்படி இதை மேற்கொள்றது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் நான் இது உங்களுக்கு கொடுக்கிறதான ஒரு பதில், இது அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் நான் நினைக்கிறேன். புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் குழந்தை பேரு ஒரு ஆசீர்வாதமாக சொல்லப்படலை, சாபமாகவும் சொல்லப்படலை. புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் ஆவிக்குரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய பிள்ளைகளுடைய பிறப்பு தான் ரொம்ப அதிகம். நான் உங்களுக்கு வசனத்திலிருந்து சொல்றேன், ஏன்னா எங்க வசனம் இருக்குன்னு கேட்பாங்க. கலாத்தியர்கள் நிருபம் நாலாம் அதிகாரத்துல இருபத்தி ஏழாவது வசனத்துல பவுல் சொல்லக்கூடியதான வார்த்தை, பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து களிகூறு அப்படின்றார். அந்த இடத்துல என்ன கான்செப்டை பேசிக்கிட்டே வராருன்னு பாருங்க. சாராளுக்கு பிள்ளை இல்லை. அப்படி பிள்ளை இல்லாத போது பிள்ளை பெறக்கூடிய ஆகார், இந்த பிள்ளை பெறக்கூடிய மாம்ச பிள்ளை பெறக்கூடிய ஆகார் ஆவிக்குரிய பிள்ளையை, வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை பெறக்கூடியதான சாராள். இந்த ரெண்டு கான்செப்டை எழுதிக்கிட்டே வர்றார். எழுதிட்டு வரும்போது பிள்ளை பெறாத அந்த சாராளை குறித்து மகிழ்ந்து களிகூறு. ஏன்? உனக்கு மாம்சத்தின்படி பிள்ளை பிறக்கல, வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளை பிறக்கும். காரணம், உனக்கு மாம்ச பிள்ளை பிறக்காது, அதனால வாக்குத்தத்தத்தின் பிள்ளை பிறக்குது. இந்த ஆகாருக்கோ மாம்சத்தின் பிள்ளை தான் பிறந்துச்சு, வாக்குத்தத்தத்தின் பிள்ளை பிறக்கல. இன்னைக்கு ஒருவேளை மாம்சத்தின்படி உங்களுக்கு பிள்ளை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஆவிக்குரிய பிள்ளைகளை ஆயிரம் ஆயிரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்க உங்க ஒருவேளை மாம்சத்துல பிறக்கிற பிள்ளை பரலோகத்துக்கு வருமோ வராதோ நமக்கு தெரியாது. நாம விசுவாசிக்கிறோம் நம்ம பிள்ளைகள் எல்லாம் பரலோகத்துக்கு வரணும்னு. ஆனால் நீங்க நடத்துகிற, ஆண்டவருக்குள்ள நடத்துகிற எத்தனையோ பிள்ளைகள் நாளைக்கு பரலோகத்தை அலங்கரிப்பார்கள். நாளைக்கு அவங்க வந்து உங்களுக்கு என்று சாட்சி கொடுப்பார்கள். இங்க பிள்ளை இல்லைங்கிறதுக்காக ஆண்டவர் உங்களை குறையா சொல்லலை. சரி, பழைய ஏற்பாட்டிலே எடுத்துக்கோங்க, எத்தனை பேர் பிள்ளை இல்லாம இருந்திருக்கிறாங்க? இருபது வருஷம் ரெபேக்காளுக்கு பிள்ளையே கிடையாது. சாராளுக்கு எண்பத்தொன்பது வயசு வரைக்கும் பிள்ளை கிடையாது. பிள்ளையே இல்லாம அன்னாள் இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் எப்ப பிள்ளை பிறந்துச்சு? ஒரு காலகட்டத்துல அழுது ஜெபம் பண்ணி ஒரு காலகட்டத்துல ஒரு இருபது வருஷம் வெயிட் பண்றாங்க, ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வெயிட் பண்றாங்க, ஒரு பதினஞ்சு வருஷம் வெயிட் பண்றாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி வெயிட் பண்ண முடியுமா? உடனடியாக என்ன பண்றோம்? அடுத்த மூணாவது மாசம் குழந்தை இல்லையா கல்யாணம் ஆகி நாலாவது மாசம் செக்கப்புக்கு போயிடுறோம். ஒரு வருஷம் இல்லையா அடுத்த செக்கப், அஞ்சு வருஷம் இல்லையா அதுக்கேற்ற மாதிரி வேற வேற செக்கப் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அப்படியே டெஸ்ட். விசுவாசம் எங்க? இவ்வளவு தூரம் பைபிள் பேசுறோமே, ஆவிக்குரியவங்க பேசுறோமே, போய் எத்தனை பிள்ளைகளை கணவன்மார்களும் மாமியார்களும் கஷ்டப்படுத்துறீங்க தெரியுமா? அந்த பிள்ளையை கொண்டு போய் ஊசியை குத்தி செக் பண்ணி உனக்கு ஏதாவது குறை இருக்குதான்னு பார்ப்போம். ஏன் அந்த அளவுக்கு உங்க பிள்ளைகளை பண்றது இல்ல? நான் யாரையுமே குறையா சொல்லல, காத்துருங்க.
பிள்ளை கர்த்தரால் வரும் சுதந்திரம்னு பைபிள் சொல்லுது. ஒருவேளை கர்த்தர் பிள்ளையை கொடுத்தா சந்தோஷமா வாங்கி கொள்ளுங்க, கொடுக்கலையா அதுக்கும் சந்தோஷப்படுங்க. கர்த்தர் கொடுத்தாலும் சந்தோஷம், கொடுக்கா விட்டாலும் சந்தோஷம். இன்னைக்கு எத்தனையோ ஆவிக்குரிய ஊழியக்காரர்களுக்கு பிள்ளை கிடையாது. அவங்களை கர்த்தர் கனவீனப்படுத்திட்டாரா? இல்ல அவங்களுடைய ஊழியம் தான் மட்டுப்பட்டு போச்சா? அவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ஆவிக்குரிய பிள்ளைகள் பிறந்திருக்கும். மாம்சத்தின்படி பிறந்திருந்தால் கூட ஒரு இஸ்மவேல் பிறந்திருக்கும். ஆனால் ஆவிக்குரிய ஈசாக்குகள் எத்தனையோ பிறந்திருக்கு. அதனால பிள்ளை பெறலன்னு ஒரு நாளும் கவலையே படாதீங்க. கர்த்தர் கொடுத்தா ஸ்தோத்திரம், கொடுக்கா விட்டாலும் ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய பிள்ளைகள் தான் ரொம்ப முக்கியம் இப்ப நமக்கு. அதுக்காக நீங்க நல்லா ஜெபம் பண்ணுங்க. கலாத்தியர் நாலாம் அதிகாரத்தை நல்லா படிச்சு பாருங்க. அந்த இடத்துல வசனம் தெளிவா சொல்லுது, பழைய ஏற்பாட்டுல பிள்ளை பெரு ஒரு ஆசீர்வாதம், புதிய ஏற்பாட்டுல ஆவிக்குரிய பிள்ளை பேர் தான் ஆசீர்வாதம். அதனால ஒருவேளை மாம்ச பிள்ளை உங்களுக்கு பிறக்கலைன்னா கவலையும் படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒருவேளை கொடுக்கிற காலம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. போட்டு உங்களை வருத்தி கொள்ளாதீங்க. நாங்க அங்க போய் பார்க்கிறோம், டாக்டரை பார்க்கிறோம், அதை பார்க்கிறோம், இதை பார்க்கிறோங்கிறாங்க. அதனால உங்களுடைய சரீரமும் பணமும் தான் விரயமா போகுது. கர்த்தர் நினைச்சா ஒரு நாள் ராத்திரியில் உங்களுக்கு அற்புதம் செய்வதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனால உங்க ஊழியத்தை நிறுத்தாதீங்க. இன்னொன்னு சொல்றேன், குறை பேசுறவன் பேசிக்கிட்டே தான் இருப்பான், குறை பேசுறவன் பேசிக்கிட்டே தான் இருப்பான். உங்க ஊழியத்தை குற்றப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா குழந்தை பிறந்தாலும் குற்றப்படுத்துவான், குழந்தை பிறக்காட்டியும் குற்றப்படுத்துவான். குழந்தை பிறக்கலையா உனக்கு குழந்தையே இல்லை, நீ என்ன ஜெபம் பண்றேன்னு கேட்பான். குழந்தை பிறந்துருச்சா உன் பிள்ளைய ஒழுங்கா வளர்க்கல, நீ என்ன போய் ஊழியம் பண்றேன்பான். இந்த குறை பேசுற ஒரு ஆவி இருந்துகிட்டே இருக்கும், எல்லா காலத்திலும் இருக்கும். அது கிறிஸ்தவத்துல ஊழியக்காரங்க மத்தியில நிறையவே இருக்கும். அதனால நீங்க அதை பத்தி எல்லாம் கவலையே படாதீங்க. நீங்க கர்த்தர் உங்க ஊழியம், அவர் உங்களுக்கு சொன்னார், அழைத்தவர் உண்மை உள்ளவர், முடிவு பரியந்தம் நடத்துவதற்கு வல்லமை உள்ளவர். இந்த கிரிட்டிசைசேஷனை ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. உண்மையா உங்களை கிரிட்டிசைஸ் பண்றாங்க, உங்க நல்லதுக்கு கிரிட்டிசைஸ் பண்றவன் உங்களை ஹர்ட் பண்ண மாட்டான், உங்களை உருவாக்குவான். ஆனா உங்க பிசாசின் மூலமா கிரிட்டிசைஸ் பண்றவன் உங்க ஊழியத்தை ஒழிக்கணும்னு நினைப்பான். அவனை பத்திலாம் நீங்க கவலையே படக்கூடாது. உங்களை அபிஷேகித்தவர் கர்த்தர். பிள்ளை இல்லைன்னா என்ன, கவலையே படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஆவிக்குரிய பிள்ளைகள் ஆயிரம் ஆயிரத்தை கொடுப்பார். நல்லா தைரியமா ஊழியம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். God bless you. நாம அடுத்த கேள்விக்கு போகலாம். இது ஒரு ஏடாகூடமான கேள்வி. ஏற்கனவே இந்த கேள்விக்கு பதில் சொல்லித்தான் நம்மளை ஃபேஸ்புக்லாம் ரொம்ப அன்பா உபசரிச்சிருக்கிறாங்க அந்த கேள்வி. ஆனால் நான் பதில் சொல்றேன். ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இப்போ சொல்றேன். ஊழியர்கள் போதகர்கள் அரசியலில் ஈடுபடலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த ஊழியர்கள் போதகர்கள் பர்டிகுலரா மினிஸ்ட்ரி, இந்த ஊழியத்தில் இருக்கிறவங்க இந்த உலக அரசியலில் ஈடுபடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈடுபடக்கூடாது. நேரடியா வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா மத்தேயு ஆறு இருபத்தி நாலு, லூக்கா பதினாறு பதிமூணு நீங்க போய் வாசிச்சு பாருங்க. வசனம் தெளிவா சொல்லுது, ரெண்டு எஜமான்களுக்கு நீங்கள் வேலை செய்ய முடியாது. உலக பொருளுக்கும் நீங்க தேவனுக்கும் வேலை செய்ய முடியாது. இன்னைக்கு இந்த ஊழியர்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. என்னன்னு கேட்டா, நம்ம எப்படியாவது இந்த அரசியல்ல ஈடுபட்டு நமக்கு கிறிஸ்தவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும், ஒரு நல்ல உரிமை வாங்கி கொடுக்கணும், போராடணும். நான் சொல்றேன், நமக்கென்று ஒரு ராஜா இருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ராஜாவே நம்ம கையில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது உலக பிரகாரமான இந்த ராஜாக்களை ஏற்படுத்தினவர் அவர்னு வசனம் சொல்லுது. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் அவர். இந்த உலகத்தினுடைய மொத்த ராஜாக்களும் ஆர்டன் பண்றது காட். யார் ராஜாவா இருக்கணும், யார் இருக்கக்கூடாதுன்னு, யாரு நாலு வருஷத்துல போகணும், யார் எட்டு வருஷம் இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் டிசைட் பண்றவர் கர்த்தர். யாரு பத்து வருஷம் இருக்கணும், யாரு பத்து வருஷம் இருக்கக்கூடாதுன்னு டிசைட் பண்றவர் கர்த்தர். அப்படி இருக்கும்போது நமக்கு தான் இன்னைக்கு பேலட் ஷீட்டு, ஓட்டிங் மிஷினு, அதுக்கு முன்னாடி வந்துட்டு கள்ள ஓட்டு, ஓட்டிங் மிஷின்ல வந்துட்டு நம்ம கள்ளத்தனம் பண்றாங்க. இதெல்லாம் வந்து நம்ம உலக பிரகாரமா அவங்க பேசுறது. நீங்களும் நானும் ஸ்பிரிச்சுவலி பேசணும். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் கர்த்தர். எனக்கு இருக்கிறவர் மேலான ராஜா. நான் மேலான கவர்மெண்டோடைய ஆர்டன்டு மினிஸ்டர். நான் அப்படி ஆர்டன் பண்ணப்பட்ட மினிஸ்டரா இருக்கும்போது நான் எதுக்கு இந்த உலக பிரகாரமான அதை விட தாழ்ந்த பதவிக்கு போட்டியிடணும்? என்னதான் கர்த்தர் ஊழியக்காரனா அபிஷேகம் பண்ணிட்டாரு. நான் ராஜாக்களுக்கு ஜெபம் பண்ண வேண்டியவன். எப்பேற்பட்ட நேபுகாத் நேச்சரா இருந்தாலும் தானியேலுக்கு முன்பாக விழுந்துதான் ஆகணும். எப்பேற்பட்டதான ராஜாவாக இருந்தாலும் தானியேலுடைய சிங்க கெபிக்கு வாசல்ல வந்து நின்னுதான் ஆகணும். எப்பேற்பட்ட ராஜாக்களாக இருந்தாலும் யோசேப்புக்கு முன்னாடி விழுந்துதான் ஆகணும். அது சட்டம். தேவன் அப்படித்தான் வச்சிருக்கிறார். உங்களை என்னையும் அப்படி அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கிறார். நம்முடைய வாயின் வார்த்தைகள் ராஜாக்களை கலங்க பண்ணும். ஏரோது யோவான் ஸ்நானகனை பார்த்து பயப்படணும். ஆகாப்பு எலியாவை பார்த்து பயப்படணும். அவர்கள் ராஜாக்கள், நாங்கள் அதை காட்டிலும் மேலாக அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரர்கள். அந்த அத்தாரிட்டி உங்க கையில இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா இந்த உலகத்தின் ராஜ்யத்தின் மேல உங்களுக்கு ஆசையே வராது. இயேசு தெளிவா சொல்றாரு, நான் இந்த உலகத்தின் ராஜ்யத்துக்காக வரல, நான் வந்தது பரலோக ராஜ்யத்துக்கு. பரலோக ராஜ்யத்தை பூமியில ஸ்தாபிக்க வந்தேன். அப்ப இந்த உலகத்தினுடைய ராஜ்யத்துல நான் போட்டி போடவோ சண்டை போடவோ எனக்கு அதுல விருப்பம் இல்லை, அது எனக்கு தகுதியும் இல்லை. அதான் பில்லிகிரகாம் ஐயா அழகா சொல்லியிருக்கிறாங்க, என்ன பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு நிக்க சொல்றீங்க, நான் நிக்க மாட்டேன். ஏன்னா நான் பிரசிடென்ட்டை விட மேலானவன். நான் அதுல போய் என்னோட தரம் தாழ்த்தி கொள்ள விரும்பவில்லை, என்னை டீப்ரமோட் பண்ணிக்கொள்ள விரும்பவில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே தான் உங்களுக்கு பதிலாகவும் சொல்றேன். சோ ஊழியர்கள் இதுல ஈடுபடுவது நல்லதல்ல, தேவையும் இல்லை. நாம் இந்த ராஜ்யத்துக்குரியவர்கள் அல்ல. எந்த ராஜ்யம் போகணும் எந்த ராஜ்யம் வரணுங்கிறது அவங்க கிட்ட இருக்கிற ஓட்டிங் மிஷின்லயோ அவங்க கிட்ட இருக்கிற பேலட்லயோ கிடையாது. நம்ம முழங்காலுக்கு கீழே தான் இருக்கு. நாம ஜெபிச்சா நமக்கு ஏத்த மாதிரி கர்த்தர் ராஜ்யத்தை கொண்டு வருவார். சபை சரியா இருந்தால் ராஜ்யம் சரியாக இருக்கும். அதனால இந்த ஊழியக்காரர்கள், என்ன கேட்ட கேள்விதான், ஊழியக்காரர்கள் அரசியலில் ஈடுபடலாமானா வசனம் நேரடியாய் சொல்லியிருக்கு, தேவனும் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஊழியக்காரர்கள் அரசியலில் ஈடுபடுவது தவறு.